சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு மிரட்டி இருக்காங்க. அதனால தான் உள்துறை அ- உள்துறை அமைச்சர் அறிக்கை கேட்கிறாரு, கவர்னர் அறிக்கை கேட்கிறாரு. விஜயை இறக்கிய கூட்டம் இதுக்கு பின்புலமாக ஆதரவாக நின்று கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மீது குற்றம் சொல்லி விஜயை காப்பாற்ற முயற்சித்திருக்கிறது பாரதிய ஜனதா அரசு. அவங்க தான் இன்னைக்கு விமான அனுமதி கொடுத்தாங்க, அவங்க தானே பாதுகாப்பு கொடுத்தாங்க. நாற்பது பேர் செத்து கிடக்குறான், இங்க பாதுகாப்பு வரல, இங்க ராணுவம் வரல, விஜய் வீட்டுக்கு ராணுவம் போகுதான். இது எந்த விதத்துல நியாயங்க? விஜய் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் தலைமையில பாதுகாப்பான், சொ- சொந்த நாட்டு குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. விஜய்க்கு த- இந்தியாவில் எத்தனையோ தொழிலதிபர்கள் இருக்காங்க, பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்துருக்காங்க. இப்ப எங்க கட்சியினுடைய குமார் கூட எங்க லைஃப் தேட்டருக்கு நாங்க பாதுகாப்பு கேட்டு எஸ்பிக்கு மனு கொடுத்துருக்கோம். ஒரு போலீஸ்காரங்களை நியமிக்கிறது துப்பு கிடையாது. ஆனா எதுக்கு விஜய்க்கு நீங்க ஆயிரம் போலீஸ் போடுறீங்க? அப்ப விஜயோட ஒரு உயிர் தான் முக்கியமா? ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் உயிர் முக்கியம் இல்லையா? இல்லைன்னா அவருடைய விமானம் மட்டும் தனியா எந்த விமான நிலையத்துல ஏறி இறங்குறதுக்கு அனுமதி எப்படி கொடுக்கலாம்? ஸ்பெஷல் பாதுகாப்பு prime minister, vice president, president, C M கூட இல்ல, நம்ம சிஎம் கூட இல்ல. அந்த பிரிவுல இவருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம்? பணம் இருந்தா கொடுத்துருவீங்களா? அப்ப இதுல பின்னாடி உங்களை இயக்குறது யாரு? நீங்க வெட்ட வெளிச்சமா வெளியில வருது. நாற்பது பேர் செத்து இருக்கிறான். அது சாவுக்கான அந்த மக்களுக்கு போய் எழுவு சொல்றதுக்கு அஹ், வக்கு கிடையாது. உடனே விஜயை அஹ், தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்ப உண்மை உண்மை வெளியே வந்துச்சு இல்ல? யார் விஜய் இயக்குறாங்க அப்படின்றது இப்ப வெளியே வந்திருக்குல்ல? உள்துறை அமைச்சர் அடுத்த சில மணி நேரத்தை முதலமைச்சர் மிரட்டுற மாதிரி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அறிக்கை கேட்கிறார். கவர்னர் உடனே அறிக்கை கேட்கிறார். அப்ப பூனைக்குட்டி வெளியே வந்துச்சு.